அர்மேனியா நம்ம கிட்ட இருந்து நிறையவே ஆயுதங்களை வாங்கக்கூடிய ஒரு நாடு. இந்த நாடு சமீபத்தில் இந்தியா கிட்ட இருந்து ஒரு போர் விமானத்தை வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் இருக்கிற போர் விமானம்னா என்ன, தேஜஸ் தானப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. ஸோ இன்னைக்கான காணொலியில் அது என்ன போர் விமானம் மற்றும் அதை ஏன் இந்தியா கிட்ட இருந்து வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்றதை பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், அர்மேனியா நம்ம கிட்ட இருந்து போர் விமானம் வாங்கணும் முடிவு பண்ணுறப்ப இண்டிஜினஸ் தயாரிப்பான தேஜஸை தவிர வேற எந்த போர் விமானம் நம்ம கிட்ட இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடோட நாசிக் ஃபெசிலிட்டியில் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஹெவியாக நம்ம ப்ரொடியூஸ் பண்ண ஏர்கிராஃப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகாய் Su-30 MKI அப்படின்ற ஒரு வேரியண்ட் தான். இந்த வேரியண்ட்டை 10 வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் நம்ம உருவாக்கலை. இப்போது சமீபத்தில் கூட இந்திய விமானப்படைக்கு சுமாராக 12 போர் விமானங்களை உருவாக்குறதுக்கான புதிய ஆர்டரும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பாஸ்டில் மட்டும் நம்ம உருவாக்கலை, ப்ரெசன்ட்லேயுமே இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு சுகாய் Su-30 MKIஸை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். மற்றும் இந்த Su-30 MKIஸை இந்தியாவில் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறதன் மூலமாக இதில் நிறைய மாடிஃபிகேஷன்ஸே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இங்கே இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ரஷ்யன்ஸோட Su-30 compare பண்ணுறப்ப இந்தியன் சுகாய் Su-30s ரொம்பவே அட்வான்ஸ்டாக இருக்குது அப்படின்றத ரஷ்யன்ஸே சொல்லியிருக்காங்க. ஏன்னா பிரம்மோஸ் இன்டகிரேஷன் மாதிரி இந்த மாதிரி முக்கியமான சில விஷயங்களெல்லாம் ரஷ்யன்ஸ் இன்னும் பண்ணலை அவங்களோட Su-30 ஏர்கிராஃப்ட்ஸில். ஸோ இன்னைக்கு தேதிக்கு அர்மேனியா ஏன் இந்த Su-30 ஏர்கிராஃப்டை நம்மக்கிட்ட வாங்கணும்? ஏன்னா இதை உருவாக்கின ரஷ்யா இருக்கிறப்ப நம்மக்கிட்ட ஏன் அதை வாங்கணும்? மற்றும் இந்த ஏர்கிராஃப்டை நம்ம லைசன்ஸ்டு முறையில் தான் இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா தான் இந்த ஏர்கிராஃப்டில் இண்டிஜினஸ் கண்டென்ட் அதிகமாக இருந்தாலும் இதை கடைசி வரைக்கும் நம்ம ரஷ்யன் டிபெண்ட்டாக தான் உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். இதோட சில முக்கியமான காம்பனன்ட்ஸ், இந்த AL-31FP அப்படின்ற என்ஜினை இந்தியாவில் நம்ம அசம்பிள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. இந்த என்ஜினோட சில முக்கிய கிரிட்டிக்கல் காம்பனன்ட்ஸ் இன்னமும் ரஷ்யா கிட்ட இருந்தால் நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஈவன் தோ Su-30ஸோட பார்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம லோக்கலாக சோர்ஸ் பண்ணாலும் நம்மளோட தேஜஸ் போர் விமானத்தை விட Su-30யோட இண்டிஜினஸ் கண்டென்ட் அதிகமாக இருந்தாலும் இதை நம்ம உருவாக்கணும்னா ரஷ்யா டிபெண்ட்டாக தான் இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப நேரடியாக ரஷ்யா கிட்டேருந்து வாங்கலாம்ல, நம்ம கிட்டேருந்து ஏன் வாங்கணும்னு கேட்டிங்கன்னா ரெண்டு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. ஒன்று, ஆன்கோயிங் வார். இந்த போர் சூழ்நிலையில் ரஷ்யா அதோட சொந்த ஏர்ஃபோர்ஸில் இருக்கிற விமானங்களை ரீப்ளனிஷ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அவங்களோட ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மற்றும் மேற்கு நாடுகள் எல்லாம் போட்டிருக்கிற பொருளாதார தடையின் காரணமாக சில அட்வான்ஸ்டான மைக்ரோ சிப்ஸ் மற்றும் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்க்கு தேவைப்படக்கூடிய சில உபகரணங்களை ரஷ்யன்ஸால் உருவாக்க முடியலை. ஒரே சமயம் அவங்களோட இண்டஸ்ட்ரீஸுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் பாட்டில் நெக் ஆகுது, இன்னொரு பக்கம் அவங்களுக்கான தேவை அப்படின்றது பல மடங்கு ஏறி இருக்குது. இந்த சூழ்நிலையில் கொஞ்ச காலத்துக்கு அவங்களால போர் விமானங்களை பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அவங்களோட இண்டஸ்ட்ரி கெப்பாசிட்டி வந்து அடி வாங்கியிருக்கு. ஸோ இன்றைக்கி இருக்கிற தேதியில் ரஷ்யா கிட்டே போய் இந்த போர் விமானங்களுக்கு ஆர்டர் கொடுத்தாலும் ரஷ்யன்ஸே நாசிக் ஃபெசிலிட்டியில் வச்சு இந்த போர் விமானத்தை முடிச்சு தான் டெலிவரி பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு மோசமாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் ரெண்டாவது, Su-30SM அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட வேரியண்ட் தான் ரஷ்யன்ஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த எக்ஸ்போர்ட்டில் இருக்கிற வேரியண்ட்டில் இருக்கிற முக்கிய உபகரணங்கள் பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப பழசாக இருக்குது. அது அஜர்பைஜானோட JF-17 அப்படின்னு சொல்லக்கூடிய போர் விமானத்தை விட சில லோ எக்யூப்மெண்ட்ஸை பயன்படுத்துது. உதாரணத்துக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, JF-17ல் AESA radar இருக்குது. ஈவன் தோ அது ஏர்கூல்டாக இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் AESA radar அப்படின்னு சொல்லலைனாலும் PESA ரேடாரை கம்பேர் பண்ணுறப்ப AESA radar கண்டிப்பாக பெட்டர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அண்ட் அதே சமயம் அஜர்பைஜானும் பாகிஸ்தானும் சேர்ந்து JF-17க்கு ஏகப்பட்ட அப்கிரேட்ஸையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கரண்ட்டாக அர்மேனியாவோட எதிர்கிட்ட கொஞ்சம் அட்வான்ஸ்டான ஒரு ஃபைட்டர் ஜெட் இருக்குது, ஈவன் தோ அது அன்ப்ரூவனாக இருந்தாலும். பட் அஜர்பைஜானை எதிர்க்க அர்மேனியா ரஷ்யன்ஸோட கோல்டு வார் ஈரா ஃபைட்டர் ஜெட் டெக்னாலஜியை பயன்படுத்துனாங்க அப்படின்னா கண்டிப்பாக தோல்வி தான் மிஞ்சும். உங்களுக்கு டெக்னாலஜியை மேட்ச் பண்ணுற அளவுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்தாகணும் இந்த இடத்துல. அதனால் ரஷ்யன்ஸை தவிர்த்து இந்தியா கிட்ட வரலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. எஸ்எம்ஐ கம்பேர் பண்ணுறப்ப இந்தியாவோட சுகாய் Su-30 MKIல என்னப்பா ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எஸ்எம்மில் இருக்கக்கூட ஃபேஸ்டு அரே ரேடார் சிஸ்டமை கம்பேர் பண்ணுறப்ப நம்மளோட சுகாய் Su-30, அதுலேயும் குறிப்பாக சுகாய் Su-30யோட இண்டிஜினைஸ்டு வேரியண்ட் சூப்பர் சுகாயில் உட்டம் AESA radar இருக்குது. என்ஜினில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. AL-31FP series என்ஜின்ஸை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஈவன் தோ சுக்காய் ப்ரோக்ராமுக்கு, அதாவது சூப்பர் சுக்காய் ப்ரோக்ராமுக்கு நம்ம ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டான அதிக த்ரஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ணுற என்ஜினை கேட்டாலுமே அது இன்னமும் கொஞ்சம் கொஞ்சம் நடக்கலை அப்படின்ற காரணத்தினால் பழைய என்ஜினே நம்ம ப்ரொசீட் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக 1500 கிலோமீட்டர் காம்பேக்ட் ரேடியஸாக இருக்க வேண்டியது நம்மளோட சூப்பர் சுகாய் ப்ரோக்ராமில் 1600 இருக்குது. 100 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, பெய்லோடு இன்டகிரேஷனில் நம்ம கொஞ்சம் பெட்டராக இருக்கிற காரணத்தினால் அதோட ரேஞ்சை கொஞ்சமாக நம்மளால் ஸ்குவீஸ் பண்ண முடியும். ஒரு 100 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போகலாம். ஏவியானிக்ஸ் வெப்பன் சிஸ்டமை பொறுத்த வரைக்கும் பேசிக் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் வருது. இந்த பேசிக் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா சிம்பிள், அது வந்து எக்ஸ்போர்ட்டுக்குனே வச்சிருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம். அதாவது ரஷ்யாவில் இருக்கிற சுகாய் Su-30 போர் விமானத்தில் இருக்கிற எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் வந்து எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டில் இருக்காது. ஏன்னா அந்த எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டில் இருக்கிற ரகசியங்கள் அவங்களோட எதிரிகளுக்கு தெரிஞ்சக்கூடாது அப்படின்னு சொல்லி டவுன் ப்ளே பண்ணுவாங்க. எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம்ஸை பொறுத்த வரைக்கும் யாருமே அவங்களோட சொந்த விமானப்படைக்கு பயன்படுத்துகிறத வெளியே இருக்கிற நாடுகளுக்கு அவ்வளோ சுலபமாக விற்க மாட்டாங்க. விற்கிற ஆளுங்க இருக்காங்க, பட் அவ்வளோ சுலபமாக விற்கிறது கிடையாது. So basic electronic warfare system and அது கூடவே R-77 ஒரு மிட்ரேஞ்ச் ஏர்டேர் ஏவுகணை மாதிரி, அண்டு ஷார்ட் ரேஞ்சுக்கு R-73, அப்புறம் KH-31 air to surface missiles.
இதை கம்பேர் பண்ணுறப்ப நம்மளோட இண்டிஜினைஸ்டு சுகாய் Su-30ஸில் Astra Mark 1, Mark 2, Mark 3 அப்படின்னு 3 ஏவுகணைகளை இன்டகிரேட் பண்ண முடியும். மற்றும் ரஃபால் இஸ்ரேலி இண்டஸ்ட்ரீஸ் கூட நம்ம கம்பைண்டாக வேலை செஞ்சு சுகாய் Su-30ஸுக்குன்னே ரொம்ப அட்வான்ஸ்டான எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஸ்வீட்டை உருவாக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏர் டு சர்ஃபேஸ் ரோலுக்கு உலகத்துலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைலான பிரம்மோஸ் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதை ரஷ்யன் எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கூட மேட்ச் பண்ண முடியாது அர்மேனியாவால். அண்ட் லாஸ்ட்டாக ப்ரொடக்ஷன் ஸ்டேட்டஸ். இந்த இடத்துல தான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை கொண்டு வரோம். அதுதான் நாசிக் ஃபெசிலிட்டி திருப்பி மறுபடியும் ஆரம்பித்து அது விமானத்தை உருவாக்குறது. ரெண்டாவது, ரஷ்யன்ஸுமே அவங்களோட சொந்த பேக்லாக்ஸுக்கும் சரி, அவங்க ப்ராமிஸ் பண்ண கண்ட்ரீஸோட பேக்லாக்ஸுக்கும் சரி, இந்தியாவில் இருக்கிற ப்ரொடக்ஷன் லைனை யூஸ் பண்ணுறதுக்கு முனைப்பு காட்டுறாங்க. அது ரஷ்யன் இண்டஸ்ட்ரீஸ் கிட்டேருந்து நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய பாசிட்டிவ் ஃபீட்பேக். அவங்களே வந்து மேனுஃபேக்சர் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இது ரெண்டுமே நமக்கு கம்பைண்டாக இந்த இடத்துல கிடைக்குதுன்றப்ப நம்மளால தான் இந்த போர் விமானத்தை அர்மேனியாவுக்கு சரியான நேரத்தில் கொடுக்க முடியும், ரஷ்யன்ஸால் கொடுக்க முடியாது. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரஷ்ய தயாரிப்பு சுகாய் Su-30ஸை கம்பேர் பண்ணுறப்ப சுமாராக ஒரு 20லேருந்து 30 மில்லியன் நம்மளோட இண்டிஜினஸ் வேரியண்ட்டோட காஸ்ட்டுன்றது அதிகமாக இருக்கும். காரணம் நம்மளோட அப்கிரேட்ஸ் தான். இப்போ எத்தனை போர் விமானத்தை அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமாராக ஒரு 8லேருந்து 12 போர் விமானத்தை எதிர்பார்க்குறாங்க. இந்த 8லேருந்து 12 போர் விமானங்கள் சரியாக நமக்கு சரியான நேரத்தில் இந்த டீட்டெயில்ஸ் மற்றும் இதோட ஆர்டர் இது எல்லாமே ப்ளேஸ் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு 4 வருஷத்துக்குள்ளேயே டெலிவரி முடிச்சிருவாங்க. அதிகபட்சம் ஒரு 3 வருஷம் தான் போகும். இது JF-17 compare பண்ணுறப்போ ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு ஏர்கிராஃப்ட் தான். ஏன்னா Su-30 MKIஸோட ஏர் ஃப்ரேம் மற்றும் அதோட என்ஜின்ஸ் உலகத்திலே ரொம்ப ப்ரூவனான பிளாட்ஃபார்ம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இது கூடவே இந்தியன் இண்டிஜனைசேஷன் அப்படின்றது அதை அப்கிரேட் பண்ணி கொண்டு போகுது அப்படின்றப்ப JF-17 பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வச்சு தொட்டுக்கையை சாப்பிடும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.